ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படி
இன்றைக்கி நம்ம கிச்சனில் பால் பணியாரம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. பால் பணியாரம் பண்ணுறதுக்கு இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளர் அளவுக்கு முக்கால் டம்ளர் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையுமே இப்போ தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கணும். இது ஒரு ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் ஊறினாக்கா நல்லா அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் நம்ம இது ஒரு ரெண்டு மணி நேரமாச்சும் நம்ம ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் இப்போ மிக்சியிலேயே அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கெட்டி மாவாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஓவராக கெட்டியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு மாவு அப்படின்னாக்கா எண்ணெயில் போடும்போது வெடிக்கும். அதனால் கொஞ்சம் கரெக்டாக அந்த வடை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கையால் எடுத்து குட்டி குட்டி போண்டாவாக போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. வடை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வானலில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவு எடுத்து சின்ன சின்ன போண்டா மாதிரி போட்டு விட்ருங்க. இப்படி எண்ணெய் சூடான உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா டக்குன்னு மேல் பக்கம் செவந்துடும், உள்ள மாவு வேகாமையே நின்றுடும். அதனால் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப செவக்க வேண்டாம். கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும்போதே எடுத்திங்கன்னா தான் பால் பணியாரம் நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, அப்படி திருப்பி போட்டுருவோம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துக்கலாம். ரொம்ப செவக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த பதம் வந்தோடனே எடுத்துருங்க. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம் நம்ம. இது ஒரு மாதிரி எல்லா போண்டாவையுமே போட்டு எடுத்து வச்சுப்போம். இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இதையும் எடுத்து பிளேட்டில் போட்டுக்கலாம். சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் இந்த போண்டாவை போட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பாலில் சேர்க்க போகிறோம். சூடு ஆறிடுச்சுனாக்கா பாலை வந்து இந்த போண்டா வந்து அப்சர்வ் பண்ணிக்காது. இப்போ வெது வெதுப்பான சூட்டில் தான் இருக்குது இந்த போண்டா. இப்போவே நம்ம என்ன பண்ணணும், வெந்நீர் சூடு பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் போட்டு எடுத்துக்கணும்.
இது மாதிரி தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஒரு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இரநூறு கிராம் சர்க்கரை போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ சூடு ஆறுறதுக்கு முன்னாடி இந்த போண்டாவெல்லாம் அந்த வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். வெந்நீர் வந்து ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. லேசான சூடு இருந்தாலே போதும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மு முழுசையும் போடணுன்ற அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுட்டு தண்ணியில் நல்லா அழுத்தி விட்டுருங்க. இந்த எண்ணெய்லாம் அந்த வெந்நீர் வந்து எடுத்துக்கும். நம்மளுக்கு போண்டா வந்து எண்ணெய் இல்லாமல் கிடைக்கும். இதை தான் நம்ம வந்து தேங்காய் பாலில் ஊற வைக்க போகிறோம். அப்படியே போட்டிங்கன்னா தேங்காய் பாலில் அப்படியே சுட்ட போண்டாவை அப்படியே போட்டிங்கன்னா ஒரே எண்ணெயாக இருக்கும். அதனால் வெந்நீரில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பாலில் நம்ம போடணும். இது மாதிரி எல்லா போண்டாவையும் தேங்காய் பாலில் ஊற வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் அது ஸ்வீட்லாம் அதில் ஊறிட்டு நல்லா சாஃப்டாக வரும். ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இது இது ஒரு கப்பில் எடுத்து வச்சு காமிக்கிறேன் நான். சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான சாப்பாடு மாதிரி சாப்பிட்லாம். இது ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாடாகவும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.